யார் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறா அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி. என்னால் இப்போ பொறுக்க முடியல, நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இப்போவே யாரை நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும். ஏன் எல்லாருமே நாமினேஷனுக்கு யார் யார் பிடிக்கலன்னா கூட அவங்க பேரையே நீங்கள் இது பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் இங்கே தான் ஒரு விஷயத்தை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். ஆனால் உங்களோட இதெல்லாம் சரியில்லை. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவங்கள எல்லாருமே இது பண்ணி வச்சிடுறீங்க. சரி என்ன பண்ணேன், சரி இப்போவே நான் சொல்லிடுறேன், என்னால் நான் நாளைக்கு தான் சொல்லணும்னு நினச்சேன், சரி இப்போவே நான் சொல்லிடுறேன் நாமினேஷன் சொல்லிவிட்டு அவர் அந்த நாமினேஷன் லிஸ்ட், அதாவது அந்த கார்டை எடுத்து இப்படி கையில் எடுத்து காமிக்கும் போது ஏன்னா ஒரு யார், அதாவது அதுலேயே இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, நாமினேஷன் என்பது ஒரு பவரான டூல். இங்கே யார் இருக்கணும் யார் வெளியே போகணும்னு தீர்மானிக்கிற ஒரு இது. ஆனால் அதையே நீங்கள் தவறாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் பிடிக்கலாம் இவங்க வெளியே போட்டு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களே அவங்க அப்படி நினச்சாங்கன்னா என்ன செய்யிருக்கும்? அப்போ எல்லாருமே வெளியே தான் போகணும். சரி அதை நான் பேச விரும்பலை. சரி இப்போ யார் பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியே போக போகிறேன்னு சொல்லி நான் இப்போவே நாளைக்கு சொல்கிறதுக்கு பதிலா இப்போவே நான் காமிச்சிட்டேன், ப்ளீஸ் வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படி அந்த கார்டை கையில் எடுத்து காமிக்கும் போது அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன், அதாவது ஃபேஸ் ரியாக்ஷன் யாரெல்லாம் நம்ம கலையரசன், அதுக்கப்புறம் கானா வினோத், அதுக்கப்புறம் நம்ம கமருதீன், அதுக்கப்புறம் நம்ம யார் விஜே பாரு, அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன், அதுக்கப்புறம் நம்ம அரோரா, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் ஐயோ யார் வெளியே போக போகிறா, கண்டிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா 2 பேர். ஆனால் நாங்கள் இப்போ கண்டிப்பாக ஒரு ஆளாக தான் நாங்கள் வெளியே கண்டிப்பாக வீட்டு விட்டு வெளியே போக போகிறாங்க. அது யார் அப்படின்னா அவர் நேராக காமிச்சு கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டார். என்னடா கலையரசன் ஆனால் கண்டிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் கலையரசன் வேகமாக வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரும் வேகமாக வெளியே போயிட்டார் மக்களே. ஸோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு நம்ம கலையரசன் தான் வெளியே போயிருக்காரு. அவர் என்ன பண்ணாருன்னு தெரில, அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலையோ அப்படின்னு சொல்லி தெரில. பட் இருந்தாலும் அவரும் நிறைய விஷயங்கள் கலைகள்லாம் சொல்லி கொடுத்தாரு. பட் இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு அவர் வெளியே போயிட்டார். இனி வரக்கூடிய நாட்கள் யார் வெளியே போக போகிறான்னு சொல்லி நமக்கு தெரியல. பட் பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுடைய இதை வச்சு தான் நம்ம தீர்மானிக்கணும். இருந்தாலும் மக்களே நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் நம்மளுடைய பயணத்தை தொடர்வோம். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். சரியா மக்களே? எப்பொழுதும் நான் உங்கள் PGS Anand.